Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு நல்ல புசு புசுன்னு பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் அட்டகாசமான சுவையில் புரோட்டீன் சத்து நிறைந்த பச்சை பட்டாணி குருமா தாங்க செய்ய போகிறோம். ஈவன் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பு பச்சை பட்டாணியை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கிடச்சிதுன்னா ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த பட்டாணியில் உள்ள தண்ணிகள் எல்லாம் நீக்கிட்டு இது போல் ஒரு குக்கரில் பட்டாணியை மட்டும் சேர்த்துக்கலாம். காய்ந்த பச்சை பட்டாணினா நைட்டு ஃபுல்லாக ஊறணுங்க, அப்போ தான் இது நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்து குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டுக்கலாங்க. இது பாதி வேகட்டும், பாதி மசாலா கூட வேகணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயை கொஞ்சம் தோண சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் சூடான பிறகு 2 மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணுங்க. இது கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகாயை கீனி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா நம்ம இது போல் வதக்கி கொடுத்துக்கணும். பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் 1 கூட சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா அந்த கண்ணாடி பக்குவத்தில் சுருளை வதங்கினா போதும். நம்ம இன்னைக்கு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த குருமா செய்கிறோங்க. பாருங்க, இந்த பக்குவத்தில் நல்லா சுருளை வதங்கின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு குழவிக்கல்லில் தட்டி தான் சேர்த்துருக்குறோம். நல்ல வாசனையாக இருக்குதுங்க. இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே அடி பிடிக்கும். அதனால் ஒரு நிமிஷத்துக்கு கையெடுக்காமல் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டு இந்த பக்குவத்தில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த தக்காளிகள் எல்லாம் நல்லா குழைவாக வதங்கி வருங்க. அதே போல் இது போல் குருமா செய்யும் போதெல்லாம் தக்காளிகள் அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப புளிப்பு தன்மையாக இருக்குங்க. இந்த குருமாவுடைய டேஸ்ட்டே மாற்றிடும். அதனால் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க, சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் மட்டும் 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளிகள் நல்லா குழைவாக எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அதுவரை நல்லா நம்ம வதக்கிக்கணும். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுல்ல. இந்த பக்குவத்தில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிக்சடு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூடவே மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம இது போல் 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. அதே போல் இந்த குருமாவுக்கு மிளகாய்த்தூள், மசாலா தூள்லாம் கம்மியாக தாங்க சேர்க்கணும். அப்போ தான் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம வேக வைத்த பட்டாணியை தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு பட்டாணியை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம்.
இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கை தோல்களை நீக்கிட்டு நல்லா சின்ன சைஸாக இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி சேர்த்திங்கன்னா தான் பூரி, சப்பாத்தி, டிஃபன் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பச்சை பட்டாணி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, புரோட்டீன் சத்து நிறைந்தது. இதுக்கு பதிலாக நீங்கள் கொண்டக்கடலை கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா இது போல் 2 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பட்டாணி வெந்து தாங்க இருக்குது, அதனால் உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா இந்த குருமா ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக குருமா பக்குவத்தில் இருக்கணும். இப்போ பார்க்க தண்ணியாக இருக்குல்ல, கடைசியாக நம்ம மசாலா அரைத்து சேர்க்கும்போது நல்லா திக்கான பக்குவத்தில் வந்துடுங்க. இப்போ உப்புகள் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நல்லா இதை கலந்து கொடுத்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கிற டைமில் இதுக்கு ஸ்பெஷலான ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். துருவியும் சேர்த்துக்கலாம், நீங்கள் தேங்காவை கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஆல்ரெடி 4 முந்திரி பருப்புகள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுருந்தோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கசகசாவை ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கும் போது இந்த கசகசாவும் நல்லா பேஸ்ட் போல் அரைப்படும். ஊற வைக்காமல் அப்படியே சேர்த்திங்கன்னா கொரகொரப்பாக இருக்கும், அதனால தான். இப்போ 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக சோம்பு சேர்த்துக்கலாம், நல்ல வாசனையாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா பேஸ்ட் போல் அரைச்சிக்கணும். இதுதான் இந்த குர்மாவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு வந்திருக்குது. நம்ம சேர்த்துருந்த தண்ணியும் கொஞ்சமாக குறைஞ்சிருக்குது. இப்போ இது போல் நல்லா நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சுன்னா இந்த பக்குவத்தில் நம்ம இது கூட ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வைத்த இந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் 1/4 கிளாஸ்க்கு குறைவாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பேஸ்ட்டுகளை சேர்த்த பிறகு இது கொஞ்சம் திக்காகும். ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா க்ரீமி போல் சூப்பராக இருக்குல்ல, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இதே போல் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்போஸ் தேங்காய் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக பாலில் 4 முந்திரி பருப்புகளை ஊற வச்சு அதை கிரைண்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு முறை இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஃபைனலாக உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, ஓரங்களில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பக்குவத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டோன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை 2 நிமிஷத்துக்கு அடுப்புலேயே வச்சு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா இது இன்னமும் நல்லா திக்காகுங்க. கார குழம்புக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா புசு புசுன்னு பூரி செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப்பு அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ கைகளால் இது நல்லா இந்த மாவை இது போல் திருவி விட்டு திருவி விட்டு நல்லா நம்ம பிசைஞ்சிக்கணும். இந்த எண்ணெய் நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா இதை பிசைஞ்சிட்டு இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். தண்ணியை தேவைக்கேற்ப சேர்த்து இது போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணுங்க. பாருங்கள், இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இப்போ இதை அப்படியே இந்த பவுலில் வச்சு ஒரு மூடி போட்டு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக குவான்டிட்டி மாவை எடுத்து நல்லா கைகளால் இது போல் உருட்டி நம்ம எப்போதும் போலே சப்பாத்தி கட்டையால் நல்லா திரட்டிக்கலாம். நல்லா சூடான எண்ணெயில் இது போல் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கரண்டியால் இது போல் லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணும். அப்போ தான் இந்த பூரி நல்லா உப்பெல்லாம் வருங்க. அதே போல் எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் பொரிக்கணும். அப்போ தான் நல்லா பர்ஃபெக்டாக இந்த பூரி நல்லா உப்பெல்லாம் ஈவனாக வருங்க. இப்போ இதை நல்லா நம்ம எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். பூரி உங்களுக்கு ஈவன் ஷேப்பில் வரணுன்னா மாவை நல்லா திரட்டிட்டு கப்பு அப்படி இல்லைன்னா மூடிய அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதன்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா ஈவன் ஷேப்பில் உங்களுக்கு பூரி கிடைக்கும். பார்க்க லுக்காகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.